அனைவருக்கும் வணக்கம். இந்த வளாகத்தையும் இந்த அரங்கையும் மிக சிறப்பாக அலங்கரித்து இந்த சுழல் அரங்கத்தை மிக செம்மையாக நடத்தி கொண்டு ஒரு நல்ல வரவேற்புரையாற்றிய தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ்துறை தலைவர் பேராசிரியர் தேவி அவர்களே, இன்றைக்கு தேவி அவர்கள் குறிப்பிட்டதைப் போல இன்றைக்கு தமிழ் வளர்ச்சிக்கு நமக்கு கிடைத்த தவப்புதல்வன், அன்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய சிறந்த ஒரு ஆய்வாளர், சிறந்த கருத்தாளர், எங்கள் நிறுவனத்தினுடைய தலைவர் ஐயா பாலகிருஷ்ணன் IAS அவர்கள் இந்த சுழலரங்கத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிறார். நல்ல சிறந்த ஒரு தலைமையரை மாற்றி சென்றிருக்கிறார். ஐயா அவர்களே, இந்த சொற்பொழிவிலே முன்னிலை பொறுப்பையும் வாழ்த்துறையையும் தலைமையுரையும் மாற்றுவதற்காக வருகை தந்து கொண்டிருக்கிற தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் பொறுப்பு உறுப்பினர் அம்மா பாரதி ஜோதி அவர்களே, வாழ்த்துறை வழங்கவிருக்கிற பதிவாளர் பன்னீர்செல்வம் அவர்களே, இந்த சுழலங்கத்தினுடைய இறுதியிலே நன்றியுரை வழங்கவிருக்கிற அன்பிற்கினிய பேராசிரியர் இளையா பிள்ளை அவர்களே, தொகுத்து கொண்டிருக்கிற இந்த இணைப்புரை ஆற்றி இந்த நிகழ்ச்சியை தொகுத்து கொண்டிருக்கின்ற மாணவ கண்மணிகளே, சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ் மொழி மற்றும் அந்த தமிழியல் துறையினுடைய தலைவர், நாடறிந்த ஒரு நல்ல அறிஞர், இன்றைக்கு தேவி அவர்கள் குறிப்பிட்டதைப் போல யா மணிகண்டன் என்று சொன்னால் அது யாப்பு மணிகண்டன் என்ற அந்த யாப்பு என்கிற அடைக்கு சொந்தக்காரர் அன்பிற்குரிய பேராசிரியர் மணிகண்டன் அவர்களே, தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய உயர்மட்ட நிர்வாக பொறுப்பாளர்களே, பேராசிரியர் பெருமக்களே, ஆய்வாளர்களே, நண்பர்களே, உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய இயக்குனர் பொறுப்பு கோபிநாத் ஸ்டாலின் அவர்களே, நிறுவனத்துடைய பேராசிரியர் பெருமக்களே, பல்வேறு துறைகளின் தமிழ் பல்கலைக்கழக துறை சார்ந்த இனிய நண்பர்கள், பேராசிரியர்கள் அனைவரும் வந்திருக்கிறீர்கள். மற்றும் இந்த இணைய வழியாகவும் வலைவழி வழியாகவும் இணைந்திருக்கிற தமிழக பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ்துறை தலைவர்களே, பேராசிரியர்களே, ஆய்வாளர்களே, மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு பிறந்தநாள் காணும் எங்கள் தலைவருக்கு அவருடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை உங்களின் சார்பிலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
International Institute of Tamil Studies என்று உலகத் தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் அதனுடைய பெயரிலே இயங்குகிறது. எங்கள் தலைவர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு இந்த International Institute of Tamil Studies என்பது Integrated Institute of Tamil Studies என்று அதனுடைய செயல்பாடு இருக்க வேண்டும். உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் என்பது ஒருங்கிணைந்த தமிழ் ஆராய்ச்சி நிறுவனமாக செயல்பட வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தலின்படி இன்றைக்கு தமிழக பல்கலைக்கழகங்களையெல்லாம் இணைத்து, அந்த தமிழ் துறைகளை எல்லாம் இணைத்து அதனுடைய ஒருங்கிணைந்த அந்த செயல்பாடு பொதுவெளிக்கு வர வேண்டும் என்பது அடிக்கடி சொல்லுவார் எங்கள் தலைவர். சினர்ஜி என்று சொல்லுவார் ஒரு சொல்லை. கூட்டு இயக்கமாக இந்த தமிழ் பணியும் தமிழ் வளர்ச்சி பணியும் நாம் மேற்கொள்ள வேண்டும் என்று அந்த அடிப்படையில் ஒருங்கிணைத்து இந்த செயல்பாடுகள் ஒரு சினர்ஜி அவுட்புட்டாக இருக்க வேண்டும், ஒரு கூட்டு இயக்க பொதுவெளிக்கு அது செயல்பாடாக பொதுவெளிக்கு வர வேண்டும் என்பது முதல் நோக்கமாக இந்த சுழலரங்கம் அமைந்திருக்கிறது. இரண்டாவது நோக்கம், தமிழக அரசு அளிக்கப்பட்ட அந்த நிதியை தலைவர் அவர்களுடைய சிந்தனையில் கருவுற்ற இந்த தொல்காப்பிய சுழலரங்கம் என்பது அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கும் அந்த நிதியை வழங்கி அதன் மூலமாக இன்றைக்கு வலையொலியில் மாநிலம் தழுவிய சுழலரங்கம் என்பது இன்றைக்கு வலையொலியும் இணைய வழியாக அகில உலகம் தழுவிய சுழலரங்கமாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. இதனால் தமிழ் பல்கலைக்கழகத்து அந்த நிதியை கொடுத்து இந்த நிகழ்ச்சியை நடத்துவதன் பொருட்டு பல்கலைக்கழகத்தினுடைய செயல்பாடுகளும் அந்த துறை சார்ந்த செயல்பாடுகளும் ஒரு தனி பதிவை ஏற்படுத்தி அந்த பல்கலைக்கழகமும் பொதுவெளிக்கு வருவது ஒரு அடிப்படை. அந்த அந்த பரந்துபட்ட ஒரு நோக்கத்தை நிறைவேற்றுவது இன்னொரு நோக்கமாக அமைகின்றது. மூன்றாவது நோக்கம் என்று சொல்லப்போனால், அண்மையிலே மிகச்சிறந்த அந்தந்த துறைகளில் அந்தந்த களங்களில் சிறந்து விளங்குகிற பேராசிரியர்களையும் அறிஞர்களையும் வல்லுநர்களையெல்லாம் நாம் அழைத்து இந்த சுழலங்கத்தையே அதற்கேற்றால் போல பொருண்மைகளை தலைப்புகளை தெரிவு செய்து அவர்களை பொலிவாற்ற வைக்கிறோம். அண்மையிலே மேனாள் துணைவேந்தர், மதுரையிலே மேனாள் துணைவேந்தர் ஐயா திருமலை அவர்கள் அந்த இன்டர்பிரிட்டேட்டிவ் டெக்னிக்ஸ் என்று காப்பியத்தில் எடுத்துரைப்புகளை பற்றி மிக சிறப்பான ஒரு உரையை வழங்கினார். அண்மையிலே கடந்த திங்கள் பேராசிரியர் மாதையன் அவர்கள் உள்ளுரை உரைச்சியை பற்றி எப்படி புரிந்து கொள்வது என்பது ஒரு நல்ல சிறந்த உரை. தற்பொழுது பேராசிரியர் மணிகண்டன் அவர்கள் இருக்கிறார்கள், இங்கே வந்திருக்கிறார்கள். யாப்பியலையும் தொல்காப்பியத்திலையும் இணைத்து பார்க்கிற ஒரு சிறந்த உரையை நாம் கேட்க இருக்கிறோம். இப்படி துறை போகிய வல்லுநர்களையும் சிறந்த அறிஞர்களையும் கொண்டு அந்த கருத்துரைகள் வழங்கப்பெறுகிற பொழுது அவர்களும் பொது வெளிக்கு வருகிறார்கள். ஆக நம்ம எக்ஸ்பர்ட் ஆஃப் ஸ்பெஷலைசேஷன் என்பதும் பொது வெளிக்கு வருகிறது. அது மூன்றாவது நோக்கமாக இந்த சுழலரங்கம் கொண்டிருக்கிறது. நான்காவதாக பப்ளிஷ் ஆர் பெரிஷ் என்று சொல்லுவார்கள். தேவைப்படுகிறவற்றை நாம் வெளியிட வேண்டும், தேவையில்லாதவற்றை அழித்து விட வேண்டும். சிறந்த இன்றைக்கு தமிழ் கூறும் நல்லுலகம், தமிழ் அறிஞர் உலகம் எதை வரவேற்கிறது, தமிழ் ஆய்வாளர்களுக்கு என்ன தேவைப்படுகிறது, அவர்களுக்கு பயனுள்ள வகையில் நாம் வெளிக்கொணர்கிற எந்த விஷயமாக இருந்தாலும் அது விளங்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த கருத்துரையை உலகத் தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் ஒரு நூலாக வெளியே கொண்டு வர வேண்டும் என்பது இந்த அடுத்த நோக்கமாக இருக்கின்றது. அதே நேரத்திலே அடுத்ததாக இந்த நூல் வெளியே வருகிற பொழுது இது ஒரு உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் இந்த சுழலரங்கத்தின் வழியாக வரப்பெறுகின்ற கருத்துரைகளை எல்லாம் ஒரு சீரியஸ் ஆஃப் வால்யூம்ஸ், ஒரு தொடர்ந்து ஒரு தொடர் தொகுதிகளாக நாங்கள் கொண்டு வரவிருக்கிறோம். அதன் மூலமாக இன்றைக்கு ஒரு கன்சாலிடேட்டட் மெட்டீரியல் என்று சொல்லுகிற ஒரு தொகுப்பு நூல் என்பது கிடைப்பது அரிதாக இருக்கிறது. ஆய்வாளர்கள், மாணவர்கள் எல்லாம் இங்கும் அங்குமாக சென்று அதை திரட்டி வருகிறார்கள். ஒட்டுமொத்தமாக அதை வெளிக்கொணர வேண்டும் என்பது எங்களுடைய அடிப்படையான நோக்கம். அதனால் ஒரு நல்ல அந்த பொருண்மையும் இன்றைக்கு யாப்பியலை பற்றி பேராசிரியர் அவர்கள் பேசியதன் பிறகு இந்த கருத்துரை நூலாக வெளிவருகிறது. அப்போ யாப்பியலை பற்றியும் தொல்காப்பியத்தை பற்றி இணைத்து பார்க்கிற ஒரு கருத்துரை நமக்கு வேண்டும் என்று மாணவர்கள் ஆய்வு களத்தை நோக்கி செல்லுகிற பொழுது அங்கே இந்த நூல் கட்டாயம் ஒரு பயனுள்ளதாக அவர்களுக்கு உதவியாக இருக்கும் என்றது அடிப்படையான ஒரு எண்ணம். அந்த நிலையிலே இந்த நோக்கங்களை அடிப்படையாக கொண்டு இந்த சுழலரங்கம் நடத்தி கொண்டிருக்கிறோம். பேராசிரியர் அரங்கன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். இன்னும் பல பேராசிரியர் காமராசு அவர்கள், பல்கலைக்கழகத்தினுடைய முதன்மை பணியில் இருக்கக்கூடிய பேராசிரியர்கள் அனைவருமே எனக்கு நண்பர்களாகவும் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் புதிதாக வந்த பேராசிரியர் பெருமக்கள் உங்களை அனைவரையும் மீண்டும் ஒரு முறை இந்த இணைய வழியாக சுழலரங்கத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அனைத்து பேராசிரியர் பெருமக்கள், அறிஞர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் சொல்லி மிக சிறப்பான ஒரு பொருண்மையில் அமைந்த இந்த சுழலரங்க கருத்துரையை நாம் கேட்பதற்காக ஆவலோடு இருக்கிறோம். ஆக இந்த நோக்கத்தின் அடிப்படையில் எங்களுடைய தலைவர் அவர்களுடைய வழிகாட்டுதலின் இப்பொழுது பேசினார் அல்லவா, அந்த குறிப்புகளைப் போல மிகச் சிறப்பான ஒரு தளத்தை நோக்கி உலகத் தமிழாராய்ச்சி நிறுவனம் சென்று கொண்டிருக்கிறது என்று சொல்லி இதற்கு நாம் அனைவருடைய ஒத்துழைப்பு, அந்த கூட்டு இயக்கம் என்கிற அந்த ஒத்துழைப்பை நீங்கள் எல்லாம் நல்க வேண்டும். இன்னும் மேலும் இதை எப்படி சிறப்பாக கொண்டு செல்லலாம் என்கிற பற்றிய கருத்தாக்கங்கள் எல்லாம் பல்கலைக்கழகங்களிலிருந்து நாங்கள் வர காத்திருக்கிறோம் என்று சொல்லி இந்த நோக்க உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.